ஏசப்பா எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லவர். ஆண்டவர் வந்து நம்மளை யாராவது உண்மையாக கையை கொடுத்து என்னை சிலுவையில் அடிங்க, நான் உங்களுக்காக நான் ரத்தம் சிந்தணும், இவங்களை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி யாராவது போவாங்க. யார் எப்படி போனால் இலக்கணன்னு தான் போவாங்க. ஆனால் ஏசப்பா நமக்காக தான் இந்த உலகத்துக்கு பூமிக்கு இறங்கி வந்தாங்க. நமக்காக தான் இறங்கி வந்து தான் நம்மளை எல்லாத்தையும் மீட்டெடுக்கிறாரு. வரிசைக்கு மீட்டெடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் இயேசு ரொம்ப நல்லவர். அதனால் நான் வந்து இப்படி இருந்து இப்படியே மறிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மரணத்துக்கு பின்னால் நித்திய நித்திய காலமும் ஆண்டவருடைய வாழ போகிறோம். ஏசப்பாவோட பின்பற்றினா தான் அந்த நித்திய காலத்துக்குள்ள நம்ம இருப்போம். இல்லாட்டி நித்திய நித்திய காலமும் எரியிற அக்னிக்குள்ள தள்ளப்படுவாங்கன்னு போட்டிருக்கு. ஏசப்பாவோட நம்ம இருக்கணும். ஏசப்பா நம்மளை அதுக்கு தான் இந்த உலகத்துல வந்து மீட்டு எடுக்க வந்தார். இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவை பின்தொடர்ந்து போனால் நித்திய நித்திய காலமும் இயேசுப்பாவோட நம்ம இருப்போம் கண்டிப்பாக. அவங்க வந்து அப்போ சமாதானம் சந்தோஷம் நிறைஞ்ச இடம். அங்கே வந்து மழை கிடையாது, வெயில் கிடையாது, பசி கிடையாது, பட்டினி கிடையாது. எப்பவும் ஏசப்பாக்கு முன்னால இருந்து நம்ம தேவனை ஆராதிக்க போகிறோம். ஆனால் ஏசப்பா ஏற்றுக்கொள்ளாமல் மறிச்சிட்டாங்கன்னா அக்னியில் தள்ளப்படுவாங்க. அது எப்பவும் இரவும் பகலும் அழுகை நிறைந்த இடமா, பல்கடிப்பு கரங்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா, இருள், பயங்கரமான இருள், அந்த இடத்துல தள்ளப்படுவாங்கன்னு பைபிளில் போட்டிருக்கு. அதனால வேதம் வந்து கூறுகிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒருபோதும் ஒளிந்து போவது இல்லைன்னு வேதம் கூறுகிறது. அவர் வார்த்தைகள் ஒருபோதும் ஒளிந்து போகவே செய்யாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பைபிளில் போட்டு நம்ம சுனாமி வந்தப்பறம் தான் சுனாமியை பற்றி நமக்கு தெரியும். ஆனால் பைபிளில் சுனாமி வந்தப்பறம் தான் பைபிளை பார்க்கும்போது ஜலப்பிரளயம் வந்து ஜனங்களை வாரிக்கொண்டு போகும் என்று மத்தேயுல போட்டிருக்கு. ஜலப்பிரளயம் வந்து ஜனங்களை வாரிக்கொண்டு போகும்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் சுனாமிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. வேதத்தை வாசிக்கும் போது அப்படி இப்படிலாம் வரும் சொல்லி. அது வரைக்கும் பைபிளை வாசித்துட்டு நாங்கள் பாட்டுக்கு இருந்துட்டு எங்களை பொறுத்த அது தெரியாது. இப்போ மலைகள்ல இருக்க தண்ணிலாம் வடிஞ்சு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா, அப்படியே பூமியில அப்படியே மலைகள் அப்படியே வந்து என்ன செஞ்சிருது, இறங்குது. அப்படியே தண்ணியில அந்த ஊரையும் அழிச்சு அந்த இடத்த பள்ளத்தை பூரா மண்ணு பூரா வந்து நிரப்பிடுது. மலைகள் அப்படியே அமர்ந்து அப்படியே கீழே அந்த அமர்ந்து சமபூமியே போயிடுது. அது லூக்காவில் போட்டிருக்கு, பள்ளங்கள்லாம் நிரப்பப்படும், மலைகள் குன்றுகள் எல்லாம் தகர்ந்து போகும் அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்குது. அதான் பாட்டு, பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். அந்த பாட்டு பெர்க்மன்ஸே படிச்சிருப்பாங்க. அந்த மலைகள் எல்லாம் இன்னைக்கு தகர்ந்து எப்படி ஒன்போல சமபூமி ஆகுதுன்னா பைபிள்ல போட்டிருக்கு, லூக்காவில் போட்டிருக்கு. லூக்கா 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்னு நினைக்கிறேன். 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல போட்டிருக்கு, பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும்னு. அது பைபிள் வசனம் நிறைவேறிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இது அந்த சூரியன் வந்து இருளாகும், சந்திரன் நட்சத்திரம், சந்திரன் வந்து இரத்தமாய் மாறும்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. அது நம்ம சந்திரன் வந்து அந்த சூரியன் வந்து இருளாகிற நாள் சீக்கிரம் வரப்போகுது. அப்போ ஆண்டவருடைய வருகை வந்து ஜனங்களை ஒரு பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிடுவாரு. ஆனால் அதுக்கு முன்பாக சந்திரன் வந்து என்ன செய்வான், ரத்தமாய் மாறும்னு சொல்லி யோவேல்ல போட்டிருக்கு. யோவேல் 2ஆம் அதிகாரத்துல போட்டிருக்கு. அதனால 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்னு நினைக்கிறேன், 26 27 இருக்கும். அப்படியே இந்த ட்ரிப்பை தான் எப்பவும் பார்க்கும்போது கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். இந்த ட்ரிப் வந்து பயங்கரமான ரத்தம் தான். பைபிள் வசனம் அப்படியே நிறைவேறிக்கிட்டு இருக்கு. அதனால நீங்கள் வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டு வருகை இது சமீபம் தான் பைபிளில் போட்டிருக்கு. கடைசி காலத்தில் இதெல்லாம் சம்பவிக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. கொள்ளை நோய்கள் வரும்னு சொல்லி மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் போட்டிருக்கு. பூமி அதிர்ச்சி வரும்னு சொல்லி மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் போட்டிருக்கு. எங்கச்சுன்னா இதெல்லாம் கடைசி காலத்துல சம்பவிக்க போறது, இதெல்லாம் வேதனைக்கு அறிகுறி அப்படின்னு தான் பைபிள் போட்டிருக்கு. அதனால நீங்க இயேசுவை பின்பற்றுங்க. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒளிந்து போவதில்லைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால இயேசப்படைய வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போவதில்லை, அது நிறைவேறும். இயேசு ரொம்ப நல்லவர். இயேசு நம்மளை தேடிதான் வந்தாரு. ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ தூங்கினோம், ஏதோ விதி வந்தா மரிச்சோம், மரணமாகறோம் அப்படிங்கிறது இல்லை. மரிச்ச பிறகு நித்திய காலம், நித்திய ராஜ்யம் இருக்குது. இந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ள கூட்டிட்டு போறதுக்கு ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதனால பிசாசு இன்னைக்கு ஏசப்பா பத்தி சொல்ல விட மாட்டேங்கிறான். அவன் எல்லா மக்களையும் ஏசப்பா பத்தி சொன்னா பிசாசு பிடிக்காது. அவனுக்கு வந்து அந்த இருள் நிறைஞ்ச இடம் தான் அந்த பிசாசு வைக்கப்பட்டிருக்கு. அந்த அக்னி கடல் அவனுக்கு வைக்கப்பட்டதுதான். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து ஆண்டவர் எல்லா மக்களையும் அவர் தான் கொண்டு வந்தாரு. அவர் கற்பத்தின் கனி கர்த்தரால் சுதந்திரம், ஏசப்பாவுடைய சுதந்திரம் தான். எல்லா பிள்ளைங்களுமே உலகம் முழுவதும் இருக்க மக்கள்லாம் ஏசப்பா தந்த சுதந்திரம் தான். நான் ஏசப்பாட்ட விரோதமா எழும்பி அவனுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த அக்னிக்கு அந்த ஜனங்களை கொண்டு போய் தள்ளுறான். அதனால ஆண்டவர் அந்த அக்னிக்குள்ள போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ஏசப்பா எல்லாத்தையும் மீட்டெடுத்து பரலோகத்துக்குள்ள போயிடணும். அதனால அவர் விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் அந்த பூமியில சிந்தப்படணும்னு சொல்லி பிதாவின் சித்தமா இருந்ததுனால தெய்வகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து அவருடைய ரத்தத்தை நமக்காக சிந்தினாரு. சிந்தி நம்மளை என்ன அந்த ரத்தத்தினால கழுவப்படுற ஒவ்வொரு பிள்ளைகளும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என்னைக்கும் ஏசப்பா என்கிட்ட என்ன பாவம் இருந்தாலும் என்னை உன் ரத்தத்தால கழுவுங்க அப்படின்னா அவர் நமக்கு தெரியாது. அவர் நம்மளை கழுவி நம்மளை பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பாரு, பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அது இந்த வழியில நடக்காத, இந்த வழி நல்ல வழி கிடையாது, இதுதான் நல்ல வழி, இந்த வழியில நடந்தாதான் நீ என் ராஜ்யத்துக்குள்ள வர முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அசுத்தமான வார்த்தையில பேச விட, கெட்ட வார்த்தை பேச விட மாட்டாரு, யாரையும் திட்ட விட மாட்டாரு, கோவப்பட விட மாட்டாரு. அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு வந்து பாவங்கள் என்னென்ன பாவம்னா நிறைய பாவங்கள் இருக்கு. ஏசப்பாவுக்கு அடுத்த காரியத்துல, ஏசப்பாவுடைய காரியத்துல பைபிள் சொல்லிட்டு பார்த்தா வேதத்தை வாசிக்காம இருக்கிறதே பாவம் தான்.
அது மாத்திரம் இல்லை, ஜெபிக்காம இருக்கிறதும் பாவம் தான். ஏசப்பா சொல்ற வார்த்தை கேட்கலன்னா அதுவும் பாவம் தான் பைபிள்ல போட்டிருக்கு. அவருடைய கட்டளையின்படி நடக்கணும், கட்டளையின்படி நடக்கணும்னா அதுவும் பாவம் தான். அப்போ நம்ம பாவம் செய்துக்கிட்டே இருக்கிறோம். அதுவும் ஏசப்பா அந்த பாவத்திலிருந்து என்னைய விடுதலை பண்ணுங்க, என்னைய பரிசுத்தப்படுத்துங்க, என்னைய பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, என்னை உங்க பிள்ளையாவே நீ வச்சுக்கோங்கப்பா. என்னை அறிஞ்சு அறியாம நான் பைபிள் படிக்காம விட்டுட்டாலும் ஜெபம் பண்ண விட்டா மன்னிச்சிருங்க ஏசப்பா, நான் கரெக்டாக படிச்சிருவேன்ப்பா. என்ன பைபிள் படிக்கிறதுக்கு எதுக்கு சொல்றாங்கன்னா, பைபிள் படிக்கிறது வந்து அவருடைய வார்த்தை, என்னென்ன வார்த்தை பைபிளில் போட்டிருக்கு, நீங்க இப்படி தான் நடக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய வார்த்தை. அதனால என்ன செய்யுங்க, நம்ம வார்த்தை கேட்டு நடந்து அதன்படி நடக்கும்போது ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால ஏசப்பாவை நீங்க பின்பற்றும் போது அவர் நினைக்கிறாரு, சொல்றாரு, உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான்னு சொல்லி. ஏசப்பா பிள்ளைங்க அவர் வந்து உண்மையா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாரு. உண்மையா இருந்தா ஆசீர்வாதம் தான். ஏன் கேட்டீங்கன்னா, உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். இந்த உலகம் வந்து நிறைய பொய் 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 எதுக்கெடுத்தாலும் பொய் சொல்றாங்க. பொய் சொல்றவங்க வந்து பைபிள் வசனத்தின் பிரகாரம் இரண்டாம் மரணமாகி அக்னி கடல்ல பங்கடைவாங்கன்னு போட்டிருக்குது. அதனால அந்த இடத்துக்கு என்ன செஞ்சிருக்கூடாது, போயிடக்கூடாது. உண்மை உள்ள பிள்ளைங்களா இருக்கணும், ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைங்களா இருக்கணும், பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைங்களா இருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.